சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே எனது அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அநேக நேரங்களிலே நாமும் நம்மோடு கூட இருக்கிறவர்களும் அல்லது அநேகரை நாம் பார்க்கிறோம், பிறரை குறித்தே நிந்தையான சொற்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம். அவர்கள் நம் பக்கத்துல இல்லை, அதனால நாம் பேசினால் அவர்களுக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி அவர்களை குறித்து நிந்தையான பேச்சுக்களை பேசுகிறோம். அவர்கள் தூரமாக இருக்கும் பொழுதும் கூட அவர்களுடைய செவிக்கு இது கேட்காது என்று சொல்லி அநேக விதமான காரியங்களை நாம் பிறரோடு நிந்தையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் என் பக்கத்தில் இல்லை, அவங்க என்ன பார்க்க மாட்டாங்க, அவங்க கண்ணுக்கு இப்படி செஞ்சா இதெல்லாம் தெரியாது என்று சொல்லி அவர்களுடைய வாழ்வின் வளர்ச்சிக்கு, விசுவாச வாழ்விற்கு தடைகளை உருவாக்குகின்றவர்களாக நாம் இருந்து கொண்டே இருக்கிறோம். அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவர்கள் பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி அநேக விதமான காரியங்களை தீமையாகவே நம்முடைய வாழ்வில் செய்து கொண்டிருக்கிறோம். அநேகர் செய்வதையும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் அழகாய் சொல்லுகின்றது, ஆண்டவருடைய கண்கள் பூமியை நோக்கி பார்க்கிறது. அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய வார்த்தைகளை அல்லது வாயின் சத்தத்தை கவனமாய் கவனிக்கின்ற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் நம்முடைய வாய்களை திறந்து பிறருக்கு விரோதமான நிந்தையான பேச்சுக்களை பேசினாலும் அவர்களுடைய வாழ்வை அழிக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வின் வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைத்து எந்த காரியங்கள் செய்தாலும், அவர்கள் பார்த்தாலும் அவர்கள் கேட்காவிட்டாலும், நம்மை உருவாக்கின ஆண்டவர் நம்மை காண்கிறார், அதையெல்லாம் கேட்கிறார் என்கிற பயம் இருக்க வேண்டும். அதைத்தான் மோசேவின் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் பின்பகுதி, உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக, நாம் பிறருக்கு விரோதமாக பேசுகின்ற நிந்தைகளையும் பிறருக்கு விரோதமாக செயல்படுகின்ற செயல்பாடையும் அவர்கள் காணாவிட்டாலும் கடவுள் நம்மை பார்க்கிறார் என்கிற பயத்தோடு கூட நாம் வாழும் பொழுது தீங்கு செய்கிறவர்களாய் அல்ல, நாம் நன்மை செய்கிறவர்களாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.